Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, soya வச்சு நம்ம வந்து இன்றைக்கி kolaurundai தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த soya வந்து பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக காலையில் பவர் போயிட்டுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் என்னால் வந்துட்டு அதை இது பண்ண முடியல. இதை வந்து வெறும் நார்மல் வாட்டரில் ஊற வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதையுமே எந்த அளவுக்கு நம்மளால் ஸ்க்வீஸ் பண்ண முடியுமோ பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு soya இது பண்ணிட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு மாவு ப்ரிப்பேர் பண்ணணும். இதுக்கு வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் பொட்டுக்கடலை, சோம்பு, ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருக்கேன். அடுத்து salt, இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போது நம்ம எந்த பாத்திரத்தில் மாவு பிசைய போகிறோமோ அதிலே வந்து இந்த பவுடர் வந்து கொட்டிக்கலாம். இப்போது நம்ம வந்துட்டு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்க இந்த மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ வந்து பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கார மிளகாவும் காரம் இல்லாத மிளகாய் ஒன்றும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட கொஞ்சமாக புதினா, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வந்து மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து இதை சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்குறேன். இது கூட இப்போ கொஞ்சமாக garamasala இதை சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மல்லித்தழை லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். அடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதுதான். இதே மாதிரி எல்லா மாவையும் குட்டி குட்டியாக உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது இதை வந்து எல்லா உருண்டையும் நம்ம வந்து உருட்டி எடுத்தாச்சு, மாவு எல்லாத்தையுமே. இப்போ இதுக்கு வந்து நம்ம சாப்பாட்டோட சாப்பிட்றோம்னா இப்படியே சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து சும்மா snacks மாதிரி சாப்பிட்றோம்னா அதுக்கு ஒரு சைட் டிஷ் வேணும் இல்லையா? இப்போ நான் வந்துட்டு க்ரீன் சட்னி தான் இது கூட பண்ண போகிறேன். இப்போது மிக்சி ஜாரில் கொத்தமல்லி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து வந்துட்டு இதில் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு. இப்போது ஃபஸ்ட்டு இதை மட்டும் மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுப்பில் வானல் வச்சாச்சு, எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து உருட்டி வச்சுருக்க இந்த கோலா உருண்டையை இதில் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இதில் எத்தனை போட முடியுமோ அது வரைக்கும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் ஒரே பேட்சாக போட்டேன், ஏன்னா கொஞ்சம் தான் நான் செஞ்சுருக்கேன். அதனால் போட்டு ரொம்ப கிளறிட்டு இருக்க வேண்டாம். அது கொஞ்சம் அது வந்து இதுவாகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், திருப்பி விடலாம். உடனே போட்டு கிளறிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து உடஞ்சிடும். இப்போது லைட்டாக திருப்பி விடலாம். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே இதுவாகிடுச்சு, வெந்துடுச்சு. நம்ம வந்து இப்போ லைட்டாக திருப்பி விடலாம். இப்போது இது கூட ஒரு ஸ்பூன் தயிர் வந்து நான் சேர்த்து அப்படியே மிக்சியில் அடிச்சுக்க போகிறேன். ஆக்சுவலாக தயிரை வந்து பீட் பண்ணி தான் சேர்க்கணும். நல்லா க்ரீமியாக பீட் பண்ணோம்னா டேரெக்டாக சேர்த்துக்கலாம். தயிர் வந்து மிக்சியில் வேகமாக போட்டு அடித்தோம்னா தண்ணியாக போயிடும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக செஞ்சுக்கோங்க. லைட்டாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். டிஷ்யூ பேப்பர் இருந்ததுன்னா அதில் போட்டுட்டு அப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். நான் இப்போ டைரெக்டாக தான் எடுத்து வைக்கிறேன். எண்ணெயை நல்லா வடிச்சிடலாம்.
சுட சுட சூப்பராக நம்மளோட soya kolaurundai ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த பேஸ் வந்து கோலா உருண்டைக்கு இதுதான் பேஸு. இதை வச்சு நம்ம குழம்பு, கிரேவி, மஞ்சூரியன் எது வேணாலும் பண்ணலாம். ஸோ இது கரெக்டாக வந்துடுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் அந்த மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணி இந்த பொரிச்ச உருண்டை எடுத்து அதில் சேர்க்குறது தான். இப்போது உங்களுக்கு வந்து இந்த சட்னியோடு சாப்பிட்றது பிடிச்சிருந்தா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி க்ரீன் சட்னியோட சாப்பிடுங்க. இல்லை வந்துட்டு சாஸோட சாப்பிட பிடிக்கும்னா ரெட் சில்லி சாஸ் அதை மாதிரி வச்சு சாப்பிடுங்க. ஆனால் எது கூட சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ கிறிஸ்பாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, வெளியில் வந்துட்டு நல்லா கிறிஸ்பாக வந்திருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு பிடிக்கும். இதை பாருங்கள், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி வெளில வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்குது. அதிக மசாலாலாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப லைட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம ஆயிலில் பொரிச்சிருக்கோம், அதோட எஃபெக்ட் வேணால் இருக்குமே தவிர மற்றபடி வந்து வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் உங்களுக்கு இதில் இருக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். Thank you. soya வை வந்து ஊற வைக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து ஒரு ஒன் ஹவர் தண்ணியில் ஊற வைக்கணும். நான் சொல்ல மறந்துட்டேன், அதுக்கு தான் லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.